வணக்கம். இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பலன்கள் கன்னி. இந்த பதிவில் வந்து கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எந்த மாதிரியான பலன் தருதுன்றதை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில் குருவானவர் நான்கு மற்றும் ஏழு குடையவராக வருவார். வீடு, வண்டி, வாகனம், உடல் சுகம், தாயினுடைய நிலைக்கு குறிக்கக்கூடிய நான்காம் இடமும், அதே போல் மேல் படிப்பு இது போன்ற அமைப்புகளை நான்காம் இடமும், அதே போல் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், திருமணத்தை பற்றி குறிக்கக்கூடிய இடம், நண்பர்கள், கூட்டாளி, அதே போல் உங்களுடைய மனைவி வகை உறவுகள், இது போன்ற இடங்களை குறிக்கக்கூடிய ஏழாம் இடம். இந்த நாலுக்கு ஏழு கூடிய வரவர் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு, ஒன்பதாம் இடத்திலிருந்து கன்னிக்கு சிறப்பு தான். ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் சுபர் இருக்கிற பட்சத்தில் இது தகப்பனாரை குறிக்கக்கூடிய தகப்பன் வழி உறவுகள் மூலியமும் சொத்துக்கள் மூலியமும் தகப்பனாராலையும் நன்மைகள் நடந்தது. வீடு, வண்டி, வாகன வாகன யோகம், அதே போல் படிப்பில் வந்து தகப்பனாருடைய உதவி, அதே போல் திருமணம் வயதில் இருந்த கன்னிராசி நண்பர்களுக்கு தகப்பனால் ஒரு நல்ல ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுது. சுக்கிரன் குருவும் சில மாதங்களாக பயிற்சியில் இருந்தாங்க, அதுவும் சிறப்பான அமைப்புலாம் கொடுத்துட்டு இருந்தது. ஒன்பதுலேருந்து அதே போல் முக்கியமாக ராசியை பார்த்தார். ராசி நாலு மற்றும் ஆறாம் இடத்தை பார்த்து சிறப்பான நன்மைகளை கொடுத்தாரு. உடல் ரீதியில், மன ரீதியில், வண்டி வாகன யோகம், வீடு, வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நன்மைகளை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பெயர்ச்சி அடைகிறார். பத்தில் வந்து வர்றது அவ்வளோ சிறப்பு இல்லை. பத்தில் வந்து குரு வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயத்தை தரப்போது, அது பகை நிலைமை அடைகிறாரு. நாலுக்கு ஏழு கூடியவர் உங்களுடைய இன்னொரு வீடான மிதுனத்தில் வந்து அமர்ந்து ஒரு வகையில் நல்லதுனாலும் கூட பத்தில் குரு அமர்வது என்பது சிறப்பு இல்லை, பகைத்தன்மை அடைவார். என்ன ஒரு விஷயம், இவருடைய பார்வை சிறப்பான ஒரு நன்மை தரக்கூடிய வகையில் அமையிறதுனால இவருடைய ஏழாம் பார்வை நாலாம் வீட்டை பார்த்துட்றாரு. தன்னுடைய வீட்டை தனுசு மனையை தானே பார்க்கறதுனால வீடு கட்டாத நண்பர்கள் உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குன்றதை முதல்ல நம்ம பார்த்துடணும். அதை பார்த்துட்டு தான் நம்ம முடிவு எடுக்க முடியும். ஏன்னா கோச்சார பலன்கள் இப்போ சிறப்பாக இருக்குது. வீடு கட்டாத நண்பர்களுக்கு இப்போ வீடு பாக்கியம் கண்டிப்பாக உண்டாகும். அதே போல் தாய் வழி உறவுகள் மூலிமா நன்மைகள் ஏற்படும். நீண்ட நாளாக வந்து கார், அதே போல் டூ வீலர் இது போன்ற அமைப்புகளை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த அமைப்புகள்லாம் இப்போது கைகூடி வரும். ஏதாவது ஒரு சின்ன ஒரு லேண்டாவது வாங்கி போடக்கூடிய ஒரு சூழல்லாம் இப்போது உண்டாகும். அதே போல் இவருடைய ஐந்தாம் பார்வை இரண்டாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. இது ஒரு மிக சிறப்பு தான். வருமான சேர்க்கை, வருமானம் ஏதாவது ஒரு வகையில் வருமானம் வந்துட்டே இருக்கும். அந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். வருமானம் வந்துட்டே இருக்கும். உங்களுடைய பேச்சினால் பிறரை கவரக்கூடிய ஒரு சூழல்லாம் இப்போ கண்டிப்பாக ஏற்படும். அடுத்தது ஆறாம் இடத்தை விருப்ப இங்கே உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக இங்கே ஆறாம் இடத்தை அவர் பார்வை செய்கிறாரு. அது சிறப்பான நன்மை தான். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கடன் ஏற்படும். இங்கே சனி அமர்ந்துட்டு இருந்தார். கன்னியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல சனி அமர்ந்துட்டு இருந்து வேலை அமைப்புகளை சிறப்பாக தந்தார். இங்கே ராகு வந்து வராரு. எப்படி உங்கள் ராசியிலேருந்து பன்னெண்டாம் இடத்திற்கு கேது போகிறார். இது ஒரு நல்ல அமைப்பு தான். குரு பார்வை ராகுக்கு இருக்குது. வேலை அமைப்புகளை சிறப்பாக இருக்குது. உங்களுடைய ராசியிலேருந்து கேது விலகிறதுனால உடல் பாதிப்புகள்லாம் இப்போ இல்லாமல் இருக்கும். என்னென்னா இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கன்னிங்கிறது வந்து ஒரு நிலம் சம்மந்தப்பட்ட ராசியாக வர்றதுனால இங்கே உங்களுடைய சில கஷ்டங்கள் ஏற்பட்டுருச்சு. அதாவது உடல் ரீதியில் சில பாதிப்புகள் இருந்தது. அந்த அமைப்புகள்லாம் இப்போ அந்த கேது வந்து சந்திரன் மீது போகும்போது குறிப்பாக கடைசியாக உத்தரம் நட்சத்திரத்தில் நிறைய சிரமங்களை அனுபவி உடல் ரீதியில் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த அமைப்புகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. பன்னெண்டாம் இடத்துல தூக்க அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கும். பன்னெண்டில் கேது இருக்கிறது தூக்கம் சிறப்பாக வரும். தனிமையை விரும்புவீங்க. இதெல்லாம் நல்லது தான். ஆறில் கே ராகு வந்து கூட சிறப்பு தான். குரு பார்வை இருக்குது. இது நன்மைக்குரிய ஒரு அமைப்பு தான். இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.